Villupuram மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் ஆதி தமிழர்கள் சாதிய ஆதிக்கத்தின் காரணமாக, எந்த சாதிய ஆதிக்கத்தின் காரணமாக தமிழ்நாட்டுல மேல்பாதி கோயில் மட்டும் பூட்டப்படல. அதாவது நாட்டுப்புற தெய்வம் குலதெய்வ வழிபாடு உள்ள கோயில் நூற்றுக்கணக்கான கோயில்கள் பூட்டப்பட்டிருக்கு. நூற்றுக்கணக்கான கோயில்கள் பூட்டப்பட்டிருக்கு. அண்மையில சேலம் பகுதியில் ஒரு கோயில் இதே நிலை. கற்பனையாக கற்பிக்கப்பட்ட இறையியலுக்கு தான் கடவுள்னு பேரு. இப்ப சிவனை கடவுளுங்கிறோம், முருகனை கடவுளுங்கிறோம், மகாவிஷ்ணு கடவுளுங்கிறோம், இன்னும் ஏதோ கடவுளுங்கிறோம். ஆனா தெய்வம்ங்கிறது கற்பனையா கற்பிக்கப்பட்ட ஒன்று அல்ல. குல முன்னோர்கள், நமக்கு முன்னாடி இருந்த நமது மூதாதையர்கள் வாழ்ந்து மறைந்தவர்களை தான் தெய்வம். அது ஒரு முன்னோருடைய வழி வந்தவங்க அந்த கிழவனை அவனுடைய பின் சந்ததி வழிபடுவாங்க. அந்த பின் சந்ததியருக்கு தான் அவர் தெய்வம், எல்லாருக்கும் அவர் தெய்வம் கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொரு குடிக்கும் ஒவ்வொரு குல தெய்வம் இருக்கும். இப்ப திருக்குறள்ல இல்வாழ்க்கையில சொல்ல வந்த வள்ளுவர் தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒகல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலைங்கிறார். தென்புலத்தாருங்கிறார் யாரு? தெய்வத்துக்கு மூதாதையர்கள். குமரி கண்டத்திலே தென்னாட்டிலே தென்மண்ணிலே அழிய அழிந்த நம் முன்னோர்கள், அவருடைய அதில் அழிவிலிருந்து தப்பித்தவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் நாம். இப்ப முதல்ல அங்க போறாரு தென்புலத்தார் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அதுக்கடுத்து தெய்வம், இந்த குலதெய்வம் தான் தெய்வங்கள், குலம் முன்னோர்கள்.